Hi friends, welcome back to Crayons Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மல்லிகைப்பூ எப்படி பெருசு பெருசாக கொத்து கொத்தாக பூக்க வைக்கிறது, அப்புறம் அதுக்கு எந்த மாதிரிலாம் உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை எப்படி நடணும்னு பார்த்தீங்கன்னா, செம்மண் கூட தோட்டத்து மண்ணையும் சரிசமமாக வந்து மிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். எந்த செடியுமே டேரெக்டாக வந்து செம்மண்ணில் வைக்காதீங்க. ஏன்னா செம்மண் வந்து ரொம்ப இறுகும், அதனால வந்து வேரே வந்து போக விடாது. இந்த செடிக்கு வெயில் தான் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட். செடி நட்டு வச்சதுக்கப்புறமா அதை சுற்றி எப்போவுமே நீங்கள் வந்து மண்ணை கிளறி விடணும். அப்போ தான் வந்து வேர் ஃப்ரீயாக போகும். இப்படி பண்ணும்போது செடியோட க்ரோத்துமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். நார்மல் கிளைமேட்டாக இருக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றினாலே போதும். ரொம்ப வெயில் அடிக்கும் போது மட்டும் காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் வந்து தண்ணி ஊற்றணும். இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தினமும் அரிசி கழுவுன தண்ணி அப்புறம் பழைய சாதம் தண்ணி தான் நான் வந்து ஊற்றுவேன். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா புளிக்க வச்ச மோர் எடுத்துக்கோங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ புளிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது கூடவே கடல புண்ணாக்கும் ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. அது நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக வந்து செடிக்கு ஊற்றக்கூடாது. நீங்கள் ஊற்றுற தண்ணி கூட கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து செடிக்கு கொடுங்க. செடி வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். இந்த டிப்பை வந்து நீங்கள் எந்த செடிக்கு மட்டும் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, எல்லா வகையான பூச்செடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா செடியுமே நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். அடுத்து வந்து வாழைப்பழத்தோல் முட்டை ஓடு ரெண்டையுமே வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வந்து செடிக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செடி ரொம்பவுமே நல்லா வளரும். அடுத்து வந்து வாழைப்பழத்தோலையும் முட்டை ஓடையும் நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. நல்லா அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் வந்து செடிக்கு கொடுக்கலாம். இந்த டிப்ஸை பூச்செடிக்கு மட்டும் கிடையாது, காய்கறி செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் கொடுக்கலாம். இந்த டிப்னால் செடி நல்லாவே ஹெல்த்தியாக வளரும். வாழைப்பழத்தோலில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குது, முட்டை ஓடில் வந்து கால்சியம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த செடி பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரூமிங் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு இதோட பூ பூக்கிற சீசன் வரும்போது கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் செடியும் சூப்பராக வந்து பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.